உனக்கு சிவம்பான பொங்கல் வைத்து ஒரு செங்கிடாயி உனக்கு பலி கொடுப்பா.
பொங்கல் வைத்து பலி கொடுப்பா.
உனக்கு நாரூரியா தேங்காயோடு
தேங்காயோடு
உனக்கு நனையாத பச்சரிசி மகனே கரைக்காத பானக்கரையும் உனக்கு கனியாத கதளி கொலை.
பச்சரிசி பானக்கரையும் கதளி பழம்.
ஏ அரசன் மகனே சிவபெருமான்
ஏ
சிவனந்த பெருமாளுக்கா பேச்சு சிவனந்த பெருமாளுக்கா?
ஐயா ரஜமகள் தவசிநாத
தவசிநாதன்
அண்ணாவி சிவன் இணைந்த பெருமாளா.
பெருமாளாம்
ஏ அரசலையில் பிறந்த மகன் எங்க அழகு பிள்ளை அரசன் மகன் ஐயா தவசிருந்து பிறந்ததால
பிறந்த மகன் அரச மகன் பிறந்ததாலை
எங்க சுவாமியான தவசிநாத
தவசிநாதன்
ஐயா ஆதியில் சிவக்கொழுந்து
சிவக்கொழுந்து
இவர் சிவபூசை செய்தவரா ஐயா சிவனை போய் அடைந்தவரா.
செய்தவரா அடைந்தவரா
ஏ ஐயமந்தி தேவதைக்கும் இவர் அண்ணாவி சிவன் அணைந்தான்.
தேவதைக்கும் சிவன் அடைந்தான்
எங்க சிவன் இணைந்த பெருமாள
பெருமாளே
ஓன் திருப்புகழ பாட போறோம் அப்பனே பாடப்போ எனக்கு நல்வாக்கு கொடுக்கணுமே
பாட போரோ போரோ கொடுக்கணுமே. அங்கள் பாட போரோ கொடுக்கணுமே.
சிவபெருமா. அப்படியே ஐயா நாட்டிலேயும் நல்ல நாடு,
நல்லே நாடியா புகழும் நாடியா பொழியும் நாடியா வீசு நாடியா ரூக்கு நாடியா மலரு நாடியா உயர்ந்த நாடியா நாடியா
நாவலர்கள் புகழும் நாடு, கோடமலை பொழியும் நாடு, அங்க குளிர்ந்ததென்று வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, ஐயா இருவாட்சி மலரும் நாடு, ஏ உலகத்தில் உயர்ந்த நாடு ஐயா உயர்ந்த அழகு பிரம்மலோக பட்டணம்மா,
மாம்பட்டே நாம உயர்ந்த நாடு உயர்ந்த நாடு யா உயர்ந்தே நாடு
அழகு பிரம்மலோக பட்டணம்மா.
பட்டே நம்மா.
அந்த பிரம்மலோக பட்டணத்தை எங்க பிரம்ம ரிஷி பொன்னுருகி அங்க புகழாக ஆண்டுவார். ஐயா ஆண்டு வரும் இருவருக்கும் அழகு பிரம்மலோக பட்டணத்தில் ஐயா பொன்னால குறவும் இல்ல,
ஆமோ அமையா ஆமோ அமையா ஐயா ஐயா
பொக்கிஷத்தால் தாழ்வு இல்ல, எ பிரம்ம ரிஷி மன்னருக்கும் ஏ பொன்னுருகி பெண்ணாளுக்கும் சாமி மண்ணால குறவும் இல்ல, ஏ மண்ணால குறவும் இல்ல.
ஓ ஓ ஐயா
அவர்களுக்கு மக்கள் தாழ்வும் இல்ல,
ஐயா அல்லாலே குறைவும் இல்லை,
அவர்களுக்கு மக்களால தாழ்வும் இல்ல. அந்த பிரம்ம ரிஷி மன்னருக்கோ பிரம்மலோகத்தை ஆளக்கூடிய மன்னர் தான் பிரம்மரிஷி மன்னர்.
ஆம் பிரம்மரிஷி மன்னர்
அந்த பிரம்மரிஷியினுடைய மனைவிதான் பொன்னுருகி.
பொன்னுருகி.
இந்த பிரம்மரிஷிக்கு பிரம்மலோகத்தில ஏராள தாராளமாக சொத்து சுகங்கள் மண்ணு மனைகள் இருந்தாலும் இந்த பிரம்மரிஷியினுடைய குலத்தொழில் என்ன தெரியுமா?
அமையா இருந்தாலும் என்ன தொழில் ஐயா?
அன்றாட காலமாக யுக யுக நாளாக ஆதி கைலாசத்திலே கன்னிமுலையிலே கற்பகச்சோலையிலே கடவுளுடைய பூஜைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமா இருக்கிறாரு.
ஆடி கடவுள் பூஜை செய்து வாரார்.
ஆமோ அம்மையா, ஆமோ அம்மன்னோ,
ஏ பிரம்மரிஷி மன்னவேரோ அந்த பொன்னுருகி பெண்ணாலோ அடி சிவ பூஜைகள் செய்பவர்க்கு செல்ல பிள்ளை அவருக்கு இல்ல.
ஆமா அம்மையா.
சிவபூஜை செய்யக்கூடிய பிரம்மரிஷிக்கும் பொன்னுருகிக்கும் சொத்து சுகங்கள் மண்ணு மனைகள் ஏராளமாக இருந்தோம்
பொன்னுரிக்கும் இருந்தோம்.
அப்பேற்பட்ட பிரம்மரிஷிக்கு
ஆமா ஆமையோ.
அவர் கண்ணுக்கு பின்னாலே கடவுள் பூஜை செய்வதற்கு ஒரு கை குழந்தை இல்லை.
இல்லையே இல்லையே.
அந்திய காலத்திலே ஆண்டவன் பூஜை அரணார் பூஜை செய்ய ஒரு ஆள பிள்ளை இல்ல.
இல்லை இல்லை ஐயா.
அப்பம் பிரம்மரிஷி இடமதியில
இலே
பொன்னுருகி சொல்லுவாளா, ஏ மன்ன வேறே மணவாளா, ஏ எஜமான ரஜகிலிய
ஆளோ ஆளோ யோ
எனக்கு வைத்த பிராணநாதா, நான் என்னவாவும் நானும் செய்தேன், இதுவரைக்கும் பிள்ளை இல்ல.
ஆலோ
நம்ம கண்ணுக்கு பின்னால் நமக்கு காணியாள குழந்தை இல்ல.
ஆலை இல்லை
நமக்கு அந்திய காலத்தில அந்திய காலத்தில மணவாள பிள்ளை நமக்கு இல்ல,
காலத்திலே
மணவாள பிள்ளை நமக்கு இல்ல. என் வேறே பிரம்மரி பிள்ளை வாரம் கிடைப்ப பெருங்கவலை எல்லாம் மார்வேது, குழந்தை ஒண்ணு கிடைப்ப கிடைப்பத போ. நம்ம கொண்ட கவலை எல்லாம் மார்வே மார்வே போ.
அமையா கிடைப்பதே
இதேப்பா
கொண்ட கவலை எல்லாம் மார்வேத.
நமக்கே மார்வேத பால்.
பிரம்மரிஜி இடத்திலே பொன்னுருகி கேட்டாமண்ணா, ஏ பிரம்மரிஜிய, நீங்களே யுகக யுக காலமாக கைலாசத்தில் உள்ள சிவபெருமானுக்கு சிவபூஜை நடத்துவீங்கள, நம்ம கண்ணுக்கு பின்னால கடவுள் பூஜையை செய்ய வேண்டாமா?
மன்னவா, ஏ பிரம்மரிஷி மன்னா, நான் நடத்திக்கிட்டு இருக்கீங்கள, நான் செய்யணுமல்ல சாமி,
நம்ம அந்திய காலத்துல நம்மளை ஆதரிக்க ஒரு பிள்ளை வேண்டாமா?
ஆ வேணுமல்ல சாமி.
பிள்ளை இல்லாம இருந்தா இறைவன் பகவான் பூஜையை செய்வதற்கு யார் இருக்கா நமக்கு?
யார் இருக்கா, யார் இருக்கா ஐயா?
அவன் தான் சொன்னார் பிரம்மரிஜி, ஏடி அம்மா,
என்ன சொல்றாரு? ஏ அம்மா பொன்னுருகி,
ஏடி கவலைப்படாதேடி, கைலாசத்தில் இருக்கார் கையிலே நாளன், அந்த ஆழகால நாதனாகிய ஆண்டவன் சிவபெருமா இருக்கும்போது நம்ம ஏன் கவலைப்படணும்?
கவலைப்படாதடி. ஆ இருக்காரு பகவான். ஏன் நமக்கு கவலை?
ஆறு கால பூஜை அந்த சிவனுக்கு தானே நடத்திக்கிட்டு இருக்க, இப்பமும் போற சிவன் பூஜையை நடத்துற, இறைவன் இடத்திலே ஏந்த பிள்ளைய வாங்கிட்டு வார என்றே பிரம்மரிஜி மன்னருதான் கமண்டலத்தை கையிலெடுத்து கடவுள் பூஜை செய்வதற்கு பூக்குடையும் கையிலெடுத்து ஆதிவெள்ளி கையிலை கீதா கையிலை கீதா அழகு பிரம்மரிஷி வருவாரா
நடத்திக்கிட்டு இருக்கோ, அதானே நடத்துறேன். ஆ வாரே வாரே அம்மோ. வருவாரோ
அமையாக கையிலை கீதா.
வருவாரோ.
ஐயா கன்னி முள பக்கத்தில கற்பேக சோலையில கடவுளுடைய லிங்க வைத்து கடவுளுடைய லிங்கத்தை வைத்து கடவுள் பூஜை செய்து கொண்டிருக்கிறார் பிரம்மரிஷி.
இல இல ஆமையா ஆமையோ, நான் கவலை இருக்குல்ல.
மனதிலே கவலை, ஆறு கால பூஜையும் அருங்கவலையோடு நடத்துவதை ஆண்டவன் கண்டார்.
ஆம் பகவான் கண்டாரி.
ஏ பிரம்மரிஜி, இறைவன் பூஜை செய்யும் போது என்னப்பா உனக்கு மனக்கவலை?
ஏப்பா எல்லாம் ஒரே கவலை இருக்கு சாமி.
கவலை இருக்கா?
ஆமா இருக்குல்ல சாமி.
என்ன கவலை இருக்கு உனக்கு?
ஒரே ஒரு பிள்ளை இல்லைன்னு தான் கவலைப்படுதோம் சாமி.
உனக்கு புத்திர சந்தான பாக்கியம் வேண்டுமா?
ஆ வேணுமில்ல சாமி.
உனக்கு பிள்ளை வர வேணுமானால் வடக்கு வாசலை போய் அக்கினி பிரவேசம் இருந்து ஆண்டவனுடைய தீர்த்தத்தையும் திருநீரையும் உன் மனைவி கையிலே கொடுத்தையானால் உனக்கு அழகான புத்திர சந்தான பாக்கியம் உண்டு என்று ஆண்டவன் சொன்ன வண்ணமாக அந்த பிரம்மரிஷி வடக்கு வாசல் வந்தால் அக்கினி பிரவேசம் செய்தார்.
என்ன ஆ இருந்து ஆ கொடுத்தி ஆனால் ஆ உண்டு உண்டப்பா. ஆமோ ஆ செய்தாரு.
தீர்த்தத்தையும் கையில் எடுத்தார். இறைவனிடத்திலே திருநீரையும் வாங்கினார்.
ஆ வாங்கினாரு.
மனைவியின் இடத்திலான அந்த பிரம்மலோகம் ஓடோடி வந்து தீர்த்தத்தையும் திருநீரையும் அந்த பொன்னுருக்கி கொடுப்பா.
ஆ வந்து ஐயோ ஆரோ
அந்த பிரம்மரிஷி கொடுத்த போது அந்த பொன்னூரி கையில வாங்கி அவ தீர்த்தத்தையும் அருந்துவாளா,
ஓதி வாங்கி ஆளா
திருநீர பூசுவாள்.
ஆளோ
சிவனாருட அருளால
ஆலை
செல்லம்மாவா பொன்னுருகி அன்று மவ குளி மறந்தா
வந்தால்
அதுவே குழி சூழானா.
ஆனால்
ஐந்து மாதம் கழிந்திடும்
எங்கோ
அறவையறு பூரணம்.
ஆமோ
பத்தாவது மாசத்தில
இலை
பத்தாவது மாசத்தி அவள பரிபூரண கர்ப்பமானா.
இலை மானால் இலே பதிபொரு கர்ப்பமானால் ஏ
அவவாதம் கொண்டா வயர் ஊழ இடுப்பறிந்தா குறுக்க அடிதுடியாக வயர் ஊழை வயர் உழைந் ஒரு ஆண் மகன
உழைந்த குறுக்க அறிந்த உழைந்து இணைந்து பெற்றெடுத்த அபயர் உழைந்து ஒரு ஆண் மகனே பெற்றே
அவ நெற்றெடுத்த மகனுக்கு தான் ஏ கொப்புள் கோடி அறுப்பாரா.
ஆளோ
ஐயா குளுப்பாட்டி சேன ஊட்டி ஐயா பிறந்ததொரு மகனுக்கு தான் பிரமரிஜி மண்ணுரிஜியோ ஆண்டவன் அருளால் அழகு திருக்குழந்தையை பெற்றெடுத்தார்.
ஊட்டி ஆமாம் ஐயா எடுத்தார்கள்
அரசிலையிலே பிறந்ததினால் அரசன் மகன் என்றும், தவசிருந்து பிறந்ததினால் தவசிநாதன் என்றும், சிவனுடைய அருளால் குழந்தை பிறந்ததினால அவனுக்கு சிவக்கொழுந்து என்று சொல்லி சிறப்பு பெயர் கொடுப்பாரா.
என்றும் நான் தவசிநாதன் என்றும் நான் பிறந்ததினாலை ஆரோ
ஏ சிவக்கொழுந்து பாலகனோ ஐயா நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு
நானோ நீயுமா வண்ணமும்மா
கண்ணையுமே ஐயா காப்பது போல் மகனே கட்டுடனே
காப்பது போ ஏ காப்பது போ ஏ காற்று வார காற்று வார மகனே கட்டுடனே காற்று இருவர்களும் காற்று வாரா.
காத்துவாரார் மகனே.
ஆ
அருளே சிவக்கொழுந்து பாலனுக்கு ஒன்னாவது வயதாய் ஓந்து விளையாடுவார்.
ஆச்சி வாரோ ஆச்சி
ரெண்டாவது வயதாய் எழுந்தோடி நடக்கலாம்.
ஆனால்
மூணாவது வயதாய் மொட்டையிட்டு காது முடி இறக்கி அழகு நாலு வயதாய் நடந்து ஓடி விளையாடு.
ஆச்சி புத்தி வாத்தா அச்சி அதுதான் அச்சி வயதாச்சி பருவமானா அவரும் பருவமானாலே
ஐந்தாறு வயதாச்சு. ஐந்தாறு அவரோ அறிவுணரும் பருவமா. அந்த அருமமன் சிவக்கொழுந்து ஆறு வயதிலே அரணார் மேல தியானமானா.
உண்டே
ஆறு வயசிலே அந்த சின்ன மகன் சிவக்கொழுந்துக்கு ஆண்டவன் மேல தியானம் ஆகிட்டார்.
நாங்க சிவக்குழந்தைக்கு ஆ ஆயிட்டாரியா.
ஆறு வயசிலே ஆண்டவன் மேல தியானமாகி
ஆமா.
அப்பேர் பெற்ற அழகு திருமகன் ஏழு எட்டு வயதுக்குள்ளேயே அப்பா பிரம்மரிஷி இடத்திலே எல்லா கல்விகளையும் படித்தார்.
ஆ மகன் ஆ படிச்சார்.
தேவாரம், திவ்ய பிரபந்தம், திருவாசகம், இப்படி இறைவனுடைய திருவிளையாடல்கள் அனைத்து கலைகளையும் படித்தார்.
ஆமா. அதானே. ஆமா. அம்போயோ
பன்னிரண்டு வயதுக்குள்ளே பாலகன் சிவக்கொழுந்து படித்ததோர் பாலகன் பன்னிரண்டு வயதான உடனே அப்பா பிரம்மரிஷி இடத்திலே கேட்கார், ஏ அப்பா, ஏ பிரம்மரிஷிய, எனக்கோ வயது பதினாறு, இந்த பதினாறு வயதுல பகவான் பூஜையை செய்வதற்கு எனக்கு ஒரு ஆசை உண்டு இருக்க, இறைவன் பூஜையை செய்வதற்கு எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க.
ஆ சிவக்குழந்தை படித்தார். அம்மோ ஏ பிரம்மரிஷியா, ஆமா. ஆ இருக்க இருக்கன ஐயா. நான் கொடுங்க போ.
எப்பா பிரம்மரிஷி, இவ்வளவு காலம் நீர் தானே சிவ பூஜையை நடத்திக்கிட்டு இருக்கீரே, எனக்கும் உங்க பூஜையை செய்யணும்னு ஆசை இருக்காதா?
ஆமா ஆமா, ஆசை இருக்குமில்லப்பா.
அதுதான் சொல்லியிருக்கா.
என்ன?
அப்பனது தொழில் அவன் மகன் சொப்பனத்திலே மறப்பதில்லையா.
ஆ மறக்க கூடாது, மறக்க கூடாது இல்ல.
அப்பனது தொழில் அவரது மகன் சொப்பனத்திலையும் மறக்க மாட்டானா?
ஆ தொழிலு. ஆமா, மறக்க கூடாது இல்ல.
மறக்க மாட்டான்.
அதானே. ஆமா
பரம்பரை தொழிலை சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
அதானே.
அதை போல இந்த செல்ல மகனாகிய சிவக்குழந்தைக்கு அவ அப்பாவுடைய பூசை மேல ஒரு ஆசை வந்துடுது.
ஆமா. ஆ வந்துடுது.
இனி நம்ம தான் சிவனுக்கு பூஜையை நடத்தணும் அப்படின்னு பூக்குடைய கையில் எடுத்தார், பூ துரண்டிய கையில் எடுத்தார்.
ஆமா. எடுத்தான் எடுத்தான்.
திருநீரு, கமண்டலம், மந்திரக்கோளு, புளித்தோல் போர்வை, ஆணைத்தோல் ஆசனம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்பா கிட்ட வந்தாரு இந்த சிவக்கொழுந்து.
ஆமா. கமுண்டலம். ஆமையா. போர்வை, ஆசானம் ஆமா, சிவக்கொழுந்து பாலகன்.
இந்த இருக்காரே சிவனணைந்த பெருமாள் அப்பாட்ட வந்து சொன்னாரு, அப்பா இவ்வளவு காலம் நீ பூஜை நடத்திட்ட, எனக்கு ஒரு வாய்ப்பு கூட, நான் போய் சிவ பூஜையை நடத்திட்டு வரேன்.
ஆமா. நான் நடத்திருக்கேரு. நான் நடத்திட்டு வரேன்ப்பா.
அப்ப அப்பா சொன்னார், எடா எல்லா பூஜையும் மாதிரியும் சிவ பூஜை கிடையாது.
என்ன? நான் கிடையாதுப்பா.
சிவபெருமானுக்கு ஆறு கால பூஜை உண்டு.
ஆ உண்டு போ.
ஆறு கால பூஜையில ஒரு கால பூஜை தவறினால் சிவபெருமானுக்கு கோபம் வந்துடும்.
ஆ கோவம் வரும் பார்த்துக்கோ.
ஆண்டவன் பூஜையிலே அணுகளவும் குறை இருந்தால் ஆண்டவனுடைய சாபத்துக்கு நீ ஆளாகிருவ.
ஆ ஆளாகிருவ பார்த்துப்பா.
கடவுள் பூஜையிலே கடுகளவும் குறை இருந்தால் கடவுள் உனக்கு சாபம் கொடுத்து கைலாசத்தை விட்டே அனுப்பிடுவார்.
ஆ இருந்தோல்
நீ சிவனணைந்த பெருமாளாக,
ஆ பெருமாளாக
அப்பனே பெருமாளாக,
பெருமாளாக
மகனே பூலோகம்
போகணுமே. அனுப்பி வச்சிருவார் பார்த்துக்கோ.
அப்ப சொன்னார் பிரம்மரிஷிட்ட மகன் சொன்னார், இந்த சிவக்குழந்தை நீர் செய்த பூஜையில இருந்து பதிமடங்கு பூஜையை பகவானுக்கு நான் நடத்திட்டு வாரம் பாரும்.
என்ன சொல்லுதார்? ஆ இருந்து ஆ வாரம் வாரம் போ.
எப்ப எந்த வித குறைபாடு இல்லாம கொண்டவன் பூஜையை நடத்திட்டு வா என்ன அரும அவன் சிவக்கொழுந்து ஆத்தைக்கு வருவானா, தீர்த்தமாடி மாத்துடி திருநீரு காப்பணிந்து காப்பணிந்த கையால பூந்தோட்டம் வருவானா, பூவெடுத்து மாலை கட்டி பூவெடுத்து மாலை கட்டி வருவானா சிவக்கொழுந்து.
ஆ நடத்திட்டு வாரம்பா. எழுந்தே அரோ தீ அணிந்து அலை அரோ டி டி இந்து
கைலாச வாசலுக்கு கன்னி மூல பக்கத்தில கன்னி மூல பக்கத்தில கடவுளோட பூஜைகளை கன்னி மூல பக்கத்திலே கடவுள் பூஜைகளை நடத்துறான் சிவக்கொழுந்து.
இலே இக்கி இலை இலை ஆமாமையோ
ஆறு கால பூஜைகளை அணுகளவும் தவறாம நடத்துறான் சிவக்கொழுந்து.
ஆமாமா சாமி.
இந்த சிவக்கொழுந்து செய்யும் பூஜை நாளுக்கு நாளா நாளுக்கு நாளா வளர்ந்து கொண்டே இருக்கு.
ஆ இருக்கிறது.
ஏன்னா பதினாறு வயசு பாலகம் செய்யக்கூடிய பூஜை அல்ல, பெரிய வேதாந்த வேதியை நடத்தக்கூடிய பூஜையிலிருந்து பதிமடங்கு பூஜையை நடத்திட்டார்.
ஆ கிடையாது. ஆ நடத்திக்கிட்டு இருக்காரு இந்த சிவகுழந்து பாலகன். அதுல பூசை அதானே.
அந்த பூஜை நாளுக்கு நாளா உயர உயர அந்த கைலாசத்திலே சிவபூஜை நடத்துவதற்கு இந்திரனும் ஆசை கொண்டு தெய்வேந்திரனும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ஆமா ஆமையா. ஆ இருக்காரு.
அப்ப தெய்வேந்திரன் நடத்தக்கூடிய சிவபூஜையை சிவபெருமான் யார் எடுத்து பார்க்கல.
ஆ பார்க்கலையே,
சின்னஞ்சிறு பையன் நடத்தக்கூடிய சிவபூஜை தான் நன்னா இருக்கு அப்படின்னு எக்காலமும் இந்த சிவக்கொழுந்து வந்த நாளையிலிருந்து சிவபெருமான் இந்த சிவபூஜையை சிவக்கொழுந்து பூஜையை மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கார்.
அவருக்கு பிடிச்சிருக்கு. ஆ இருந்து ஆ வாங்கிக்கிட்டு இருக்காரு.
தெய்வேந்திரன் பூஜையை யார் எடுத்து பார்க்கல.
ஆ பார்க்கலையே.
அப்ப அமரதேவர்கள்லாம் ஓடோடி போய் தெய்வேந்திரன் கிட்ட சொன்னார்கள், எப்பா நீ இவ்வளவு காலம் என்ன சிவ பூஜை நடத்திட்ட, நேத்து வந்த சின்ன பையன் இந்த சிவக்கொழுந்து பூஜையெல்லாம் சிவபெருமான் பெருசா நினைக்கார், அப்ப உனக்கு எதிரி வந்துட்டாமில்ல,
என்ன சொல்றார்கள்? எப்பா ஆ நடத்திக்கிட்டு இருக்க. ஆ நினைக்கார. ஆ வந்துட்டாமல்ல அப்போ. அதானே.
இவன் சிவ பூஜையை எப்படியாவது கெடுக்கப்பாரு அப்படின்னு அமரதேவர்கள் சொன்ன உடனே சிவக்கொழுந்து பூஜையை கெடுப்பதற்கு தெய்வேந்திரன் பார்த்த இவன் சிவ பூஜையை ஆறு கால பூஜையை நடத்த விடாம ஆக்கிரணும் என்று தெய்வேந்திரன் சாமாதி சாமத்தில அருளே செஞ்சேவல் ரூபம் கொண்டு
ஆ பாரு. அதானே. அம்மா ஆ ஆக்கிரணும் என்னம்ம. ஆமா. ஆமோ. ஆரூகம் கொண்டு
செஞ்சேவல் ரூபம் கொண்டு தெய்வேந்திரன் சிறகு தட்டி கூவுவானா.
ஆரூகம் கொண்டு ஆங்கூபுவானோ
அந்த சேவல் கூவும் சத்தம் கேட்டு
சத்தங்கட்டி
ஏ செல்லம் அவன் சிவக்கொழுந்து
ஆஞ்சவக்கொழுந்து
அவன் சாமத்தில் எழுந்தரித்து அவன் கங்கைக்கு வருவானா.
எழுந்தரித்து வருவானோ
அந்த கங்காதேவி உறங்குறாள
உறங்குறாள
ஐயா பூவெடுக்க வருவானா.
வருவானோ.
இந்த பூந்தோட்டம் உறங்குதையா.
ஆ உறங்குதையோ.
தெய்வேந்திரன் ஜோதி கிடக்குன்னு சாமத்துல சேவக்கோழ சேவக்கோழிய குவிட்டான்.
ஆ கூவிருக்காரு.
சேவல் கூவன கண்ணு பொழுது விடிஞ்சிடுதுன்னு எப்போதும் போல சிவக்கொழுந்து கிளம்பிட்டான்.
ஆ கிளம்புதாரு.
நேரா ஆத்துக்கு வந்தா பன்னெண்டு மணி சாமத்துல கங்காதேவி முழிச்சிருப்பாளா?
அவ எப்படி உறங்கிட்டு தானே இருப்பா?
பன்னெண்டு மணிக்கு கங்காதேவி உறங்குவாள.
ஆ உறங்குவாளே.
அப்ப தண்ணிய பாக்காரு, கங்காதேவி உறங்குதா?
ஆ உறங்குதாளே.
சரி பூ எடுத்துட்டு வருவோம்ட்டு பூந்தோட்டத்துக்கு வராரு, பூமலரும் தூங்குது.
ஆ உறங்குதே.
அப்ப நம்ம நேரம் தப்பி வந்துட்டோம், சாமத்துல வந்துட்டோம், சாமி பூஜையை செய்யக்கூடாது என்னை சிவக்கொழுந்து பாலகம் ஆத்து படித்தறையில மாத்த விரிச்சார்.
ஆ கூடாது கூடாது என்று ஆ விரிச்சாரு.
அப்படி சிவபெருமானை நினைச்சு அப்படியே அசந்து உறங்கிட்டாரு.
ஆ என்ன பிடிச்ச சிவபெருமானேன்னு உறங்கிட்டாரு.
அவன் பொழுது விடிஞ்சு போச்சு, வெள்ளிக்கிழமை ஆச்சு, விடிய கால நேரம் ஆகிடுத, விமலன் பூஜை இன்னைக்கு நடத்த முடியாம ஆகிடுத என்று சிவக்கொழுந்து பாலகனோ
ஆ விடிஞ்சிடுது. ஆமோ ஆயிடுது ஐயா. நோ
அலறிதான அடித்துக்கிட்டு, ஏ சிவனுடைய கைலாசோ,
எட்டு ஆஜோ
சிவனுடைய கைலாசோ ஆதி சிவக்கொழுந்து ஆறான
ஆஜோ ஆரே சிவனுடைய கைலாசம்
எங்க சிவக்கொழுந்து
ஆரோரே. ஏ
ஏ சிவன் இருக்கும் பீடத்தான் இந்த சிவக்கொழுந்து பாலகனோ சேர்த்து அணைத்து பிடிப்பாரோ.
ஆரோ
சிவனை போய் அணைந்து பிடிச்சுக்கிட்டாரு.
ஆ பிடிச்சுக்கிட்டாரே.
இறைவா, நான் இவ்வளவு நாள் செஞ்ச பூஜையை ஆக்காம நானோ சின்னஞ்சவரு பொழுது தவிர வந்துட்டேன்.
ஆ யாத்கிடாமல் ஆ வந்திருக்கேன் ஐயா.
எனக்கு சாமம் போல யாரோ ஒருத்தன் எனக்குன்னு ஒருத்தன் வினை தேடி சேவலா கூவிட்டான்.
ஆ குவிட்டான் சாமி.
இனி உங்க பூஜையை செய்ய முடியாம நின்னு போச்சு அப்படின்னு சிவனுடைய லிங்கத்தை பிடித்து சிவக்கொழுந்து கேட்ட போது சிவபெருமான் நேரிலே பிரசன்னமாகி, ஏ அப்பா, ஏ சிவக்கொழுந்த, நீ அரசலையில் பிறந்ததினால் அரசன் மகன் உன் பெயரு,
ஆ நின்று போச்ச சாமி. ஆ பிடித்து ஆகி ஏ சிவக்கொழுந்த ஆ பேரு
தவசிருந்து உன்னை பெற்றெடுத்ததினால் தவசிநாதன் இரண்டாவது பெயரு, இந்த சிவனுடைய அருளால் நீ குழந்தையாக பிறந்ததினால் சிவக்கொழுந்து உன் பெயரு.
ஆ பேரு ஆமா ஆமாப்பா.
அப்பா, இன்னையில இருந்து நீ சிவபூஜை கைலாசத்துல செய்ய வேண்டாம்.
அவங்க வேண்டாம் வேண்டாப்பா.
நான் இருக்கக்கூடிய இந்த தளத்துல இந்த கைலாசத்தில் என்னுடைய சிவலிங்கத்தை சேர்த்து அணைத்து பிடித்ததினால நீ சிவனிணைந்த பெருமாளாக,
ஆ தளத்தில் ஆ பிடிச்சதுனால ஆம் பெருமாளாக
அப்பனே பெருமாளாக,
ஆம் பெருமாளாக
மகனே பூலோகம்
போகணுமே. ஆம் பெருமாளாக
அப்பனே பெருமாளாக.
போகணுமே. ஏ
மகனே கைலாசத்தில் நான் ஜீவன், நீ பூலோக தேசத்தில
நான் ஜீவன் தேசத்தில
நீ ஐயம் பந்தி தேவதைக்கும் நீ அண்ணாவி சிவனடைந்த பெருமாளாக
ஏன் தேவதைக்கும் ஆம் பெருமாளாக
நீ புகழாக போய் அமரணுமே.
நீ அமரணுமே.
ஐயமந்தி தேவதைக்கு நீ தான் ஆளுமைக்கு அதிகாரம் உனக்கு தான்.
ஆ உனக்கு தான் உனக்கு தான் போ.
நீ தான் அண்ணாவி தெய்வம்.
ஆ தெய்வம் தெய்வம் நீதான்.
உனக்கு கட்டுப்பட்டு தான் மற்ற உள்ள பரிவார தேவதைகள் நடத்தணும்.
ஆ நடத்த முடியும் போ.
அதனால இந்த கைலாசத்திலே நீ சிவனடைந்த பெருமாளாக இருக்கணும்.
ஆ இருக்க வேண்டும்.
உனக்கு பூலோக தேசத்திலே நீ ஐயமந்தி மாட தேவதை கூட்டத்திலே அதிகாரம் பிடிச்சீன்னா உனக்கு சிவம்பான பொங்கல் வைத்து ஒரு செங்கிடாயி உனக்கு பலி கொடுப்பார்.
அம்மா பொங்கல் வைத்து பலி கொடுப்பா
உனக்கு நாருரியா தேங்காயோடு
தேங்காயோடு
உனக்கு நனையாத பச்சரிசி மகனே கரைக்காத பானக்கரையும் உனக்கு கனியாத கதளி கொலை.
பச்சரிசி பானக்கரையும் கதளி பழம்
ஏ அரசன் மகனே சிவபெருமான் உனக்கு அது மட்டும் அல்லாமல் உனக்கு அவளு பொறி கடலையோடு
ஏ சிவபெருமா ஏ அல்லாமல் கடலையோடு
உனக்கு அச்சு வெள்ளமும் தான் படைத்து
ஏன் தாம்படைத்து
உன்னை சிவனணைந்த பெருமாளாக
ஏன் பெருமாளாக
ஆ பெருமாளாக
பெருமாளாக
உன்னை பூலோக மக்கள் எல்லாம் கை
வணங்குவாரே. ஏ பெருமாளாக வணங்குவாரே. ஏ
எங்க அரசன் மகன் தவசிநாதன் கையில நல்ல கையில ஈல கடவுளிடம் நிலைய வாங்கி ஆக்கு வரோம் அழிக்கு வரோம் கொல்லு வரோம் வெல்லு வரோம் ஆயிரம் கோடி வரங்கள் வாங்கி ஆயிரத்தெட்டு சிவதளமும் நூத்தி எட்டு திருப்பதியும் அழகுடனே சேர்வை செய்து தேவர்கள் மலர் சொரியும் சொரிமுத்தையன் காவுக்குள்ள ஐயனாரி இடமதியில அழகு கோடி நிறங்கள் வாங்கி நீதி உள்ள நாடுதான நேர்ம உள்ள நாடுதான பாருலகில் புகழ் படைத்த மேல பாப்பா குடி தன்னதியில எங்க யாதவர் மக்களிடம் இந்த கரடி மாடன் வாசலில சிவனணைந்த பெருமாளாக மேல பாப்பா குடி யாதவர் சமுதாயத்தில் வந்து அழகோடு நிலைய வாங்கினார்.
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஆரே ஆ ஆ.
அடுத்த.